அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ராத்திரி நான் இசா தொழுதுட்டு இருக்கும்போது சைத்தான் என் தொழுகையில குறுக்க வந்துட்டான். நானும் சைத்தானோட வலையில சிக்கி எத்தனை ரக்காத்துகள் தொழுதோங்கிறதையே மறந்துட்டேன். மூன்று ரக்காத்துகள் தொழுதனா நான்கு ரக்காத்துகள் தொழுதனா என்ற குழப்பம் எனக்குள்ள வந்துருச்சு. உடனே எனக்கு இந்த ஹதீஸ் தான் ஞாபகம் வந்துச்சு. உங்களில் ஒருவருக்கு மூன்று ரக்காத்துகள் தொழுதோமா அல்லது நான்கு ரக்காத்துகள் தொழுதோமா என்று சந்தேகம் ஏற்பட்டால் சந்தேகத்தை கைவிட்டு உறுதியாக மூன்று ரக்காத்துகள் என்பதன் அடிப்படையில் மீதி உள்ள ஒரு ரக்காத்தை தொழுதுவிட்டு சலாம் கொடுப்பதற்கு முன் இரு சஜிதாக்கள் செய்து கொள்ளட்டும். அவர் உண்மையில் ஐந்து ரக்காத்துகள் தொழுதிருந்தால் அவ்விரு சஜிதாக்கள் அத்தொழுகை இரட்டைப்படையாக்கிவிடும். அவர் ஒருவேளை நான்கு ரக்காத்துகள் தொழுதிருந்தால் அவ்விரு சஜிதாக்களும் தொழுகையில் குழப்பம் ஏற்படுத்திய சைத்தானை முறியடித்ததாக ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க முஸ்லீமிலே தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஹதீஸாக இது இடம்பெற்றுள்ளது. இந்த ஹதீஸ் எனக்கு ஞாபகம் வந்ததுமே நான் தொடர்ந்து ஒரு ரக்காத் தொழுதுட்டு அத்தஹியாத் இருப்புல அத்தஹியாத், சலவாத், துவா எல்லாத்தையும் ஓதிட்டு இரண்டு சஜிதா சகவு செஞ்சுட்டு சலாம் கொடுத்து என் தொழுகையை முடிச்சுக்கிட்டேன். இதே மாதிரி எனக்கு மட்டுமல்ல, நம்ம எல்லாருக்குமே நம்முடைய தொழுகையில சைத்தானோட குறுக்கீடு அதிகமாக இருக்கும். அந்த சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த இந்த வழிமுறையை பின்பற்றி தொழுது கொள்வோம். ஆக தொழுகையில சைத்தான் உண்டாக்கும் குழப்பத்தினை முறியடித்து சரியான முறையில் தொழுகையை நிறைவேற்றி சுவனம் செல்லும் நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.